ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கங்க. Sun sangee's kitchen இன்றைக்கி வந்து நம்ம அருமையாக நூடுல்ஸ் சமைக்கலாங்க. நூடுல்ஸ் வந்து எல்லோருமே சமைக்கக்கூடியது தாங்க. இந்த நூடுல்ஸ் வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சமைச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி சமைக்கலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நூடுல்ஸ் பேக்கெட்லேருந்து நூடுல்ஸ் எல்லாம் பிரித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த நூடுல்ஸ் வந்து வேக வச்சு நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம் தண்ணியில். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை அடுப் அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாங்க. இந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அடுத்தது கேரட் எடுத்து வச்சுக்கலாம், கேப்சிகம் எடுத்து வச்சுக்கலாம், பீன்ஸும் எடுத்து வச்சுக்கலாங்க. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சமாக மொட்லி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நாம் எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸை நாம் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த நூடுல்ஸ் வந்து மூணு நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு மூணு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதுங்க, நூடுல்ஸ் வெந்துடும். இதை அப்படியே நல்லா முழுகி விட்டுறலாங்க. மேலே எதுவுமே மேலே இருக்கக்கூடாது, எல்லாமே தண்ணிக்குள்ளே முழுகி இருக்கணுங்க. நல்லா அழுத்தி விட்டுறலாம். இது வெந்துட்டுருக்கட்டுங்க. இப்போ காய்கறி எல்லாம் பாருங்கள் கட் பண்ணியாச்சு. கேரட், கேப்சிகம், பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. நூடுல்ஸ் பேக்கெட்லேயே வர மசாலாவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள் நூடுல்ஸ் வெந்துருச்சு, நம்மளுக்கு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த நூடுல்ஸ் நம்ம ஒரு வடியை வச்சு நல்லா நூடுல்ஸ் வடித்து எடுத்துக்க போகிறோம். இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஊற்றிட்டு அடுத்து ப குளுந்தண்ணியில் நம்ம அப்படி வடியிலேயே அப்படியே பிடிச்சோன்னா நூடுல்ஸ் மேலே நல்லா நூடுல்ஸ் உதிரி உதிரியாக இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு எல்லா கஞ்சியும் அது வடிஞ்சிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி இன்னொரு பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சுட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதையும் இதுக்கு நாம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட சேர்த்திக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கிக்கலாங்க. கொஞ்சம் பொறுமையாக சமைச்சோன்னாவே சமையல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி ஸ்பீடாக சமைக்கும் போதும் கரெக்டான பக்குவத்தில் போட்டோன்னா அந்த சமையலும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. எதாக இருந்தாலும் நிதானமாக பக்குவமாக செஞ்சோன்னாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் சேர்த்திக்க போகிறோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் குடமிளகாய் சேர்த்தியாச்சுங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸும் சேர்த்திட்டோங்க. இப்போ எல்லா காய்கறிகளையும் சேர்த்திட்டோம் கட் பண்ணி. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லாவே நம்மளுக்கு வெந்து வரணுங்க.
கொஞ்ச நேரம் நாம் அந்த எண்ணெயிலேயே இந்த காய்கறிகளை வணக்கிக்கலாம். எப்போவுமே நம்ம காய்கறி வணக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம காய்கறி தாளித்து விட்ட உடனே நம்ம தண்ணி ஊற்றாமல் கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் வணக்கி விட்டுட்டு அப்புறமா கடைசியாக க தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் காய்கறியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்திட்டோம். இப்போ காய்கறி வணங்கினதுனால இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறோம். நாம் சேர்த்திட்டு இப்போ இந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் வேக விட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் ம நூடுல்ஸ் பேக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த மசாலாவை நம்ம இப்போ கொட்டி சேர்த்திக்கிட்டோம். இப்போ இந்த மசாலாவை சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா அவ்வளோதாங்க, மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மசாலாவை சென்டரில் எடை விட்டுட்டு எல்லா மசாலா காய்கறிகளையும் ஓரமாக ஒதுக்கி விட்டுக்கலாம். இப்போ சென்டரில் எதுக்கு எடை விட்டுருக்குறோன்னா, நாம் இன்றைக்கி இதில் முட்டை சேர்த்திக்க போகிறோம். மூணு முட்டை சேர்த்திக்கலாம். இந்த முட்டைக்கு லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி திருப்பி போடுங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா முட்டையை வந்து ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டோன்னா முட்டை நல்லா உதிரி உதிரியாக நல்லா தனித்தனியாக தெரியும். அதுக்காக தான். இல்லைன்னா முட்டை வந்து காய்கறியோடு நல்லா கலங்கிருச்சுன்னா முட்டை பீஸ் வந்து இருக்கிறதே தெரியாது நம்ம போட்டது. இதுவும் ஒரு வகையான சுவையாக இருக்குங்க. முட்டை வந்து லைட்டாக ஒரு அரைப்பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம காய்கறிகளோடு சேர்த்து அதையும் கலக்கிக்கலாம். ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ காய்கறிகளோடு சேர்த்தி நாம் கிளறிக்கலாம். பாருங்கள், காய்கறிகளோடு சேர்த்தி முட்டையும் நம்மளுக்கு பீஸ் பீஸாக சூப்பராக தெரியுது. சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த டேஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு தெரியும் தான், இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். அப்போ தான் நூடுல்ஸில் வந்து இந்த டேஸ்ட்டு கலந்து வரும். நம்ம நூடுல்ஸ் போடும்போது அதுலேயும் டேஸ்ட்டு கலந்து வரணும்னா ரொம்ப ட்ரையாக இருந்தால் கலந்து வராது. அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்திருந்தோம். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸு சேர்த்திக்கிறோம். நூடுல்ஸ் பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு, பூ மாதிரி இருக்குங்க.
இதுலேயே வந்து நீங்கள் கொத்தமல்லி கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக வேணும்னா சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கோங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். அது இல்லாட்டி கரம் மசாலா இருந்தால் கூட அது கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து கொடுக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா கிளறி விட்டு நூடுல்ஸ் ரெடி பண்ணிட்டோங்க. எவ்வளோ ஈஸியான recipe, சிம்பிளான recipe, டேஸ்ட்டான recipe. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நூடுல்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்களும் சமைச்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்குமே சாப்பிட அருமையான நூடுல்ஸுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக Sun sangee's kitchen subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எப்படி வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.